கர்த்தர் விடுவிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் விடுவிக்கிறார். நம்ம எல்லாத்துக்குமே விடுதலை தேவை, அப்படிதானே? விடுதலை வேண்டியது இருக்குது. பூமியில் வாழுகிற நாட்களிலே ஏதாவது ஒரு காலத்தில் என்ன செய்கிறோம், நம்ம எதுலையாவது நம்ம மாட்டிக்கொள்ளுகிறோம். ஏதாவது ஒரு காரியம் நம்மை நம்மை அழுத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன வேண்டியது இருக்குது? விடுதலை இல்லை, விடுதலை தேவை. அங்கே ஒரு கூனி கூனியை குறித்து வசனம் சொல்லுது, அவ கூனியா இருக்கிறாளா, குறுகி போய், அப்படிதானே? கூனி போய் இருக்கிறாள். ஆபிரகாம் குமாரத்தி தான், ஆனால் கூனி போய் இருக்கிறாள். கர்த்தர் என்ன செய்கிறார்? அவளை விடுதலையாக்குகிறார். அதுபோல சில சமயங்கள் ஏதாவது ஒரு சூழல்ல நம்ம கூனி போய் ஏதாவது ஒன்றுல வெக்கப்பட்டு ஏதாவது ஒன்றில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஏற்ற காலம் வரும்போது கர்த்தர் என்ன செய்கிறார்? விடுதலையாக்குகிறார். இந்த நான் சொல்லுகிற வசனத்தை வாசிங்க. எரேமியா முப்பத்தி ஒன்று பதினொன்று. கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கையிலிருந்து அவனை விடுவிக்கிறாராம். எத்தனை ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. விடுதலையாக்குகிறார். யார்கிட்ட இருந்து விடுதலையாக்குறார்? யாரோ ஒருத்தட்டல்ல, அவனிலும் பலத்தவனுடைய கையிலிருந்து விடுதலையாக்குகிறாராம். முதலை முதலாவது கர்த்தர் யாக்கோபை மீட்டுக் கொள்கிறாராம். யாக்கோபை மீட்டுக் கொள்கிறாருன்னா முதலாவது கர்த்தர் அவனை ரட்சிப்புக்குள் நடத்துகிறார். முதலாவது தன்னுடைய மகனா என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். முதல் அதுதான், முதல் அடையாளம் அதுதான். முதல்ல அவர் அவனை மீட்டுக் கொள்கிறார், தன்னுடையவனாய் அவரை மாற்றுகிறார். அடுத்த காரியம் என்ன நடக்குது? அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை என்ன செய்கிறாரா? மீட்டுக் கொள்கிறாராம். அவனுடைய பலத்தவனுடைய கையிலிருந்து மீட்டுக் கொள்வது என்னது? அதான் வசனம் சொல்லுது, பலவானுடைய கையிலிருந்து நீ என்ன செய்ய முடியுமா? பிடுங்க முடியுமா? ஆனால் பலவான இடத்திலிருந்து பட்சணம் வரும். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஒருவேளை உங்களை காட்டிலும் மிஞ்சின காரியத்துக்கு நீங்கள் பயந்து போயிருக்கலாம். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த வசனத்தை எனக்கு நான் ரொம்ப எதேச்சியாக தான் நான் வரும்போது பார்த்தேன். இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் என்னோடு பேசினார். இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. என் இருதயத்தை ரொம்ப ரொம்ப தொட்டது. அது அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை மீட்டுக் கொள்கிறார்.